பவர் பேங்கா
என்ன செய்யும் இந்த பெட்டி எவ்வளவு பிடிக்கும் ஐயா, எவ்வளவு பிடிக்கும் ஐயா.
ஓ, இது அந்த மொபைலா?
இந்த பொட்டச்சத்தா ஒப்பி கொண்டையா ஐயா லஞ்சாமுடுத்தா இந்த பொண்ணக்கத்தா ஒப்பி கொண்டையா. மாமா, இந்த கோபால பட்டின்னு சொல்றிய மாமா,
உண்மைதான் துரியோதனா.
இது எவ்வளவுக்கு? இது
சின்ன பெட்டி.
இந்த சின்ன கோபால பெட்டி இது போய் எவ்வளவு பிடிக்கும்?
ஆமா
சும்மா ஒரு புடிவாரி போட்டா ரொப்பிக்க போகுது. இது போய் ஒரு பெண்ணுக்காக நான் பொண்ணை கொண்டு வந்து திரும்பி வீட்டுக்கு எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோ, பாக்குறவங்க எல்லாம் கேவலம் பேசுவாங்க.
ஆமா.
துரியோதனன் ஒரு அசினாபுரத்துக்கு வேந்தன், ஒரு ஐம்பத்தாறு நாட்டுக்கு அரசன், ஒரு பெண்ணுக்காக பொண்ணை கொண்டு போய் திரும்பி எடுத்துன்னு வந்துட்டானே என்ற கேவலம் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நீ வச்சுக்கோயா
துரியோதனா, எல்லாம் எடுத்துக்கொண்டு என்று உன் நல்ல உள்ளத்தோடு நீ சொன்னதே உண்டானாலும், ஆனா என் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது.
மாமா. ஆனாலும் எப்படி ஏ
ஏன் தெரியுமா? ஒரு பானை சோறு ஆக்கிறோம்னா ஒரு அரிசி தான் பதம்.
ஒரு அரிசி எடுத்துதான் அது வெந்துச்சா வேகலையான்னு பார்க்க முடியும்.
ஆமா, அது போல இந்த பொண்ணை நான் தூத்த வேண்டும்.
ஓ, பொன்னிலேயே சோதிக்க வேண்டும்.
ஆமா, இந்த பொண்ணை நான் சோதித்தால் இது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு புடி அள்ளி என் கையில கொடு.
சரி, இப்ப என்ன வாரி கொடுக்கணுமா
இவன் தான் இந்த யூடியூபரா?
ஆமா
கலைமகள் போடுறான் அவன் தான்.
ஏண்டா உங்க அம்மா நிற்க நானு
என்னடா அந்த இவன் யூடியூபர், இவன் தான் யூடியூபரா?
மாமா?
கலைமகளில்
துரியோதனா,
நான் கொண்டு வந்த ஏழு லட்சம் ஒட்டகத்தின் மேல் பொண்ணை கொண்டு வந்தேனே,
ஆமா.
ஃபுல்லாக எங்கே போகிறான்?
அதை ஒரு புடி வாரி கொடுத்திருக்கிறேன்.
எடிட் பண்ணி ஜோக்கு மட்டும் தான் போடுறான்.
அஞ்சு பஞ்சபூதங்கள் அடங்கிய நெஞ்சத்தின் வழியாக இந்த நாவு வழியாக வரக்கூடிய காத்தால இதை நான் ஊத போறேன். கெட்டியான பொண்ணா இருந்தா எடைய போகாது.
ஊதிக்கோ. நான் கொண்டு வந்தது பூரா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
நீ பார்த்த உடனே உன் கண்ணு முன்னாலேயே இதை நான் ஊதி காட்டுகிறேன்.
இப்படி நீ இப்படி தூத்து மாமா.
ஏய்
ஓ
துரியோதனா, இதோ
ஆமா,
கம்மியுமா
துரியோதனா, அட
மாமா
ஹேட்ரிக் மணி போயிட்டா துரியோதன பொண்ணு கிடைக்காது எனக்கு.
பொண்ணுகிட்ட மன்னாவான போதும் போதும் சொன்ன மாட்டாரு. பொண்ணுகிட்ட மன்னாவான போதும் போதும் சொன்ன மாட்டாரு. பத்து பொண்ணு பத்திர பாருடா துரித மன்னா, பக்கம் பொண்ணு பத்திர பாருடா. பத்து பொண்ணு கொண்டு வந்து எந்த பெண்ணை கொண்டு போக, பத்து பொண்ணு கொண்டு வந்து எந்த பெண்ணை கொண்டு போக, இது ஆகுமோ குறி ஆகுமோ? ஏய், இப்பதான் தெரியுது உன் பண்டவாளம்.
ஏன் மாமா?
உங்க ஒப்பனுக்கு தான் கண்ணு இல்லைன்னு நான் நினைச்சேன். ஒப்பந்தான் கண்ணு குருடு, உனக்கு கூடவா கண்ணு குருடா போச்சு.
யோ, பொண்ணு காட்டாத்துக்கு முன்னே என் குடும்பத்தை பூரா கேவலம் பேசுறானே.
இந்த பசு பொண்ணை கொண்டு வந்து
அவன் குருடன், நான் ஒரு திருடன்னு சொல்லி காட்டுறியா நீ இப்போ?
இல்ல துரியோதனா, தந்தைக்கு கொஞ்சம் பார்வை கம்மியாக்குது, மகனுக்கு நல்லா தானே இருக்கும்.
அது பிறவிதான். அதனால
அதனால இந்த பதிர் பொண்ணை கொண்டு வந்து என் பெண்ணை கொண்டு போக வந்திருக்கிறாயா துரியோதனா?
மாமா, நான் கொண்டு வந்த ஏழு லட்சம் ஒட்டகத்தின் மேல் கொண்டு வந்த பொண்ணெல்லாம் பதறா பதறா பதறா.
இது நியாயமா? ஆமா பதறு. ஆமா பதறு.
ஐயோ மாமா, இந்த பொன்னிலே பதறு என்று, ஐயா பொன்னிலே பதறு என்று என் பூமான மாமா சொல்லேன்.
துரியோதனா,
இந்த வார்த்தைகள் காதில் கேட்டு பதறுதே நெஞ்சோ எல்லாம். மாமா, என்னிலே பதறு என்று பேசுவார்கள் பூவுலகில் மாமானே. பரந்தாமனே.
பெண்ணிலே பதறு என்று பேசுவார்கள் உலகில் மாமானே பரந்தாமனே. பசு பொன்னில் பதறியதையா நந்தா முகுந்தா, பசு பொன்னில் பதறியதையா, இந்த பசும் பொன்னில் பதறியதையா நந்தா முகுந்தா, ஐயா பசும் பொன்னில் பதறியதையா.
ரெண்டு மணிடா.
மாமா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் ஒரு பெண்ணிடம் ஐந்து பதருக்குது. ஒரு பொம்பளை கிட்ட ஐந்து பதர் இருக்கிறது. பத்து பத்து பேர் உக்காந்து இருப்பாங்க.
என்ன என்ன பதறு? ம்
அப்ப பொம்பளை, ஒரு பெண்ணானவள் ஆண் மக்கள் அமர்ந்திருக்கும் போது வாய யாரவன் ஒரு பெண்ணானவள் பத்து ஆம்பளைங்க அமர்ந்து அமர்ந்திருக்கும் போது தட தட தடன்னு வார்த்தையை விட்டுருவான்.
ஆ ஆமா, இப்போ நம்ம பாடும்போது உலாந்துக்கிறாங்களா அந்த மாதிரி.
அவன் என்ன சொல்றது இவன் என்ன சொல்றது, ஏன் புருஷன் தப்பு பண்ணல அப்படின்னு ஒரு பெண்ணானவள் எழுந்து பேசுறா பாத்தியா, அது வாய்ப்பதறி.
ஆமா, வாய்ப்பதரு.
ஒருத்தர் உக்காந்துக்கும் போது போகும்போது காலில் வச்சுட்டு போவான், அது கால் பதறி.
ஆமா ஆமா
வாய் பேச்சு வாயில் இருக்கும் போதே ஒரு ஆளை ஆம்பளை அடிச்சிருவான், அது கைப்பதறி.
ஆமா, பதறு.
பெண்களிலே பதர் உண்டு, நான் கொண்டு வந்த பொன்னிலே ஏதையா பதறி. உனக்கு வயசாகி போச்சு மாமா, கண்ணு கொஞ்சம் சாலஸ்திரம், அதனால பொண்ணுல போய் எங்கேயாக்குது பதறி.
அப்படியா?
ஆமா, உனக்கு சந்தேகமா இருந்தா இந்த பொண்ணை தூத்தி எவ்வளவு கெட்டி பொண்ணுக்குதோ எடுத்துக்கோ, மிச்சம் பதிராகலாம் தள்ளி விடு,
கொஞ்சம் அப்படி நிற்கிறியா? ம்.
அங்கே தான் இருந்தாங்க, கேட்கல சும்மா.
மறுபடியும் கொண்டாந்து கொட்டுறோம் உனக்கு.
ஏ துரியோதனா, இந்த பொண்ணை நான் தூத்தி காட்டணும், அவ்வளவுதானே?
ஆமா. ஆ
ஏ சாத்தாகி,
சாமி
துரியோதனுடைய மதத்தை அடக்கணும்னா இதுதான் சமயம்.
ஆமா ஆமா.
ஏழு பதினாலு லட்சம் ஒட்டம் ஏழு லட்சம் ஒட்டகத்தின் மீதே கொண்டு வந்திருக்கிறான்.
ஆ ஆ
இந்த ஏழு லட்சம் ஒட்டகத்தின் மீதிலே கொண்டு வந்த பொண்ணு ஒரு பிடியிலே பதிலாக ஓடுகிறது.
உட்காரா, எழுந்து உட்காந்து பாரு, நின்று உட்காந்து
ஓஹோ.
இதில் பெண்ணிலே பதறி என்று பேசுவார் உலக வார்த்தை.
எழுந்து உட்காந்து பாரியா.
உலக வார்த்தை.
வண்ண பொன்னில் பதறியதையா நந்தா தான் அப்படின்னு அவன் சொல்லி அவன் கடமையை கழிச்சிட்டு போயிட்டான்.
ஆ ஆமா. சரி.
இதை தூத்தி காட்டுன்னுட்டான்.
ஏ.
இது எவ்வளவு வாரி தூத்துறது,
ஐயா.
அதனால முடியாது.
சரி.
இதை தூத்துவதற்கு ஒரு ஆள் வேண்டும்.
யாரு?
அது யார் தெரியுமா?
யாரு ஐயா?
நான் ராம அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற போது எனக்கு துணையாக வந்தாரே ஆஞ்சநேய பெருமான்.
ஆமா. ஆஹா.
தென் இலங்கையை தாண்டினாரே, சீதை இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து தூதனாக வந்தாரே, அந்த ஆஞ்சநேய பெருமானை அழைச்சினவா, அவனால் இதை தூத்த முடியும்.
ஆஹா சரி. ஆமா. ஆ. ஆகட்டும் சுவாமி.
ஆ.
ஆ.